கோடி கோடி வார்த்தைகளும் கொட்டி கிடக்கு நெஞ்சுக்குள்ளே, தேடி தேடி நான் எடுத்து தினமும் உனக்கு பாட்டு சொல்வேன். அம்மா துர்க்கை அம்மா இங்கே அழகா வந்தாளம்மா, வாடும் மக்களுக்கு என் தாயும் வரத்தை தந்தாளம்மா.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் நடந்த சோதனைகளையே சொல்லி வந்து உங்களையும் வருத்தப்பட வைத்தேன் அல்லவா? நீங்களும் நாங்களும் சிறிது சிரிக்கலாம் என்று எண்ணியே இப்பதிவை வெளியிடுகின்றேன். எனது மகன் பிறந்தவுடன் அவனை தூங்க வைப்பதற்கு என் அம்மா தாலாட்டு பாடுவார்கள். அவர்களது குரல் அவ்வளவு இனிமையாய் இருக்கும். அந்த தாலாட்டை எனது கணவர் கேட்டு, இவ்வளவு இனிமையாய் பாடுகிறாரே உன் அம்மா, சிறு வயதில் எவ்வளவு இனிமையாய் பாடியிருப்பார்கள் என்று கேட்டார். ஆமாம், என் அப்பாவிற்கு பாட வராது, ஆனால் அம்மாவை பாட சொல்லி ரசிப்பார் என்றேன். அவ்வளவுதான். எங்கே நீயும் ஒரு பாட்டு பாடி காட்டு என்று வற்புறுத்தினார். நானோ இவன் தாலாட்டு கேட்டால்தான் தூங்குகிறான், எப்படியாவது நாமும் அம்மாவின் தாலாட்டை கற்றுக்கொள்ள வேண்டுமே என்ற எண்ணத்தில் இருந்தேன். ஏனென்றால் மூன்று மாதம் கழித்து சென்னைக்கு வர வேண்டுமே, அந்த கவலை எனக்கு. சரி, இப்படி வற்புறுத்தி கேட்கிறாரே என்று நானும் பாடினேன். குன்றத்தில் கோவில் கொண்ட நம்பி நம்பி எங்கள் குடும்பம் இருப்பதுன்னை நம்பி நம்பி என்று பாடினேன். அமைதியாய் கேட்டுக்கொண்டிருந்தார். சிறிது நாட்கள் கழித்து இன்னொரு பாட்டு பாடு என்று கேட்க, குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், என் குறை தீர்க்கும் வடிவேலனே என்று பாடினேன். அன்றிலிருந்து என்னை பாடச் சொல்லாமல் இருந்தவர் ஒரு பதினைந்து வருடம் கழித்து ஒரு முறை பாடச் சொன்னார். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே என்று நான் பாட பொறுமையாய் கேட்டுவிட்டு பாட்டு முடிந்தவுடன் ஐந்து நிமிடம் என்னை நன்றாக சத்தமாய் பாடிவிட்டு அமைதியானவர்தான். அன்றிலிருந்து நான் பூஜை அறையில் பாடுவதை தள்ளி அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். என் தந்தையைப் போலவே எனது கணவரும் பாடலை ரசிப்பார், ஆனால் பாட வராது. என் அம்மா என் அப்பாவிடம் பாடிய பாடல் என்னவென்றால், தித்திக்கும் தேன்பாகும் தெவிட்டாத தெல்லமுதும் தீஞ்சுவை ஆவதில்லையே முருகையா என்று பாடினார். என் தந்தையோ முருக பக்தர். என் அம்மாவை திட்டவில்லை. என் அம்மாவிடம் இருந்து நாங்கள் கற்றுக்கொண்டது, துன்பம் வரும்போது சிரிக்க வேண்டும் என்று அதற்குரிய திருக்குறளையும் சொல்வார்.
அது எப்படி சிரிக்க முடியும் என்று கேட்டால் வள்ளுவர் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார் என்பார். நம் அனைவரின் கவலைகளை போக்கும் மருந்து சிரிப்பு ஒன்றுதானே. இது நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். அன்பு நேயர்களே, சுயம்பு துர்க்கை நம் அனைவரது வாழ்விலும் ஆனந்தத்தை அள்ளி அள்ளி கொடுக்கட்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.